தருமபுரி ஓகேங்களா? தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது. தருமபுரியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ள வில்லேஜ் உள்ள இருக்கு. மீடியமா தண்ணி விட்டா போதும். அப்பப்போ தொழு உரங்கள் ஓகேங்களா? மாட்டு ஆட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி பலாலே பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட பல ரகங்கள் இருக்கு ஓகேங்களா? பல பழத்தை ஓகேங்களா? இது ஒன்னாவது வாட்டி தான் நீங்க அதிகமான பழங்களா இருந்துச்சு. இப்போ நம்ம கிளைமேட்டுக்கு வந்துருச்சு ஓகேங்களா? செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக எதிர்பார்த்தா என்ன இப்படி வந்திருக்கு, நிறைய பேர் கவலைப்பட தேவையே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நம்ம காய் வந்து கிடையாது. ஒரு மூணு டு நாலு வருஷத்துல வந்து பழம் தர ஆரம்பிக்கும். இந்த லீஃப் நம்ம பூக்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இது தாராளமா ஒரு பாட்டுல கூட வச்சுக்கலாம். நீங்க எல்லாமே வந்து ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கேரளால அந்த யூனிவர்சிட்டியில கண்டுபிடிச்ச ரகங்கள் நிறைய லீஃப் மாதிரி தான் வரும். இது சூப்பரான வெரைட்டி. இது பிளான்டேஷன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் பிளான்டேஷன், ரெண்டு வருஷத்துல இவ்வளவு தான் வளர்ந்துருக்கும். நீங்க ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சு கிடைக்குது, இல்ல நாலு கிடைக்குதுன்னா கண்டிப்பா இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் போய் வளர்ந்து வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது கட் பண்ணி பிளான்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃபோர் ஃபீட் நாலு அடி.
Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் உடனே உடனே புது புது அப்டேட்லேருந்து புது புது வீடியோ போட்டாலே உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? தரமான செடிகள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்மளோட நர்சரி எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு நிறைய பேர் அதுதான் ஃபஸ்ட்டு கேட்குறீங்க. ஓகேங்களா? நம்மளோட நர்சரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது. தருமபுரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ள ஒரு வில்லேஜ் உள்ள இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் ஃபோன் பண்ணோடனே தம்பி இந்த நர்சரி தருமபுரி ஐயோ அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. தருமபுரி தாங்க நம்ம நர்சரி. நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்கள் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்பிவிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் ஒரே செடி ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செடி ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை ஐம்பது செடி ஆர்டர் பண்ணால் நாங்கள் பார்சல் சர்வீஸ் மூலியமாக உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோங்க. எங்ககிட்ட எக்ஸாட்டிக் ஃப்ரூட்லேருந்து ஃப்ளவர் கலெக்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன் வரைக்கும் எக்ஸாட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இப்போ புதுசாக என்னென்ன செடிகள் வந்துருக்கோ அந்த வீடியோ பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். புது புது கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன்னாக காட்டுறோம். ஓகேங்களா? உங்களுக்கு வேணுமாக்கிற செடியை வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு மெசேஜ் போடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். அதிலே எல்லாவோட செடியோட விலை எல்லாமே வரும் பட்டியலாக. ஓகேங்களா? உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உடனே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வந்துடுறீங்க. வீடியோவிலே ஒரு செடியோட ஹைட் எப்படி இருக்குது, அது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், எந்த மாதிரி தொட்டில் வைக்கணும், எந்த மாதிரி பராமரிப்பு, எல்லா டீட்டெயிலும் சொல்லுவேன். தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் புதுசாக வந்திருக்க பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது கரகாரா ஆரஞ்சுன்னு ஒரு புதிய வகையான ஆரஞ்சு செடி வந்திருக்கு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கரகரா ஆரஞ்சு நல்லா ரெட் கலரில் இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சோளம் எல்லாமே ரெட் கலரில் இருக்கும். நார்மலாக ஆரஞ்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளட் கலர் ரெட் கலரில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாவல் ஆரஞ்சுன்னு கூட சொல்கிறாங்க. ஓகேங்களா? நாவல் ஆரஞ்சு இல்லை கரகரா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட். ஓகே, நாங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இது ஃபுல்லாகவே நார்த்தங்கால ஒட்டு கட்டியிருப்பாங்க. இங்கே தான் பாருங்கள் ஒட்டு இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணிடுவாங்க, அப்போ இதுலேருந்து ஒரு துளிர் வந்து நல்லா வளர்ந்து போகும். தம்பி நான் உங்ககிட்ட ஆரஞ்சு செடி தான் வாங்கினா என்னப்பா நார்த்தங்காய் காய்க்குதுன்னு கேட்டிங்கன்னா இதுதான் காரணம். நீங்கள் ஒட்டு செடி வாங்கும் போது தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டை வந்து நிலத்துல மூடிடணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இது வந்து துளிர் வந்துடும். இதோட இது ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா லூஸ் ஸ்டாக் அடியில் இருக்கனால. நான் இதே தெளிவாக சொல்கிறேன்னா நிறைய நீங்கள் வாங்கி வச்சிருந்தாலும் சரி, இல்லை வேறு இடத்துல வாங்கினாலும் சரி, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா கரகர ஆரஞ்சு. ஒட்டை பார்த்தீங்கன்னா நிலத்துல வச்சு மூடிடுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு அடி ஒன்றரை அடி இருக்குங்க. செடியோட லீஃப் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். பிளான்ட் ஹைட் எல்லாமே பார்த்துக்காங்க. ஓகேங்களா? இது எப்பப்பா ஈல்டு வரும்னு பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்து ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு வந்து ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடும். இதெல்லாம் மொட்டை மாடியில் வச்சு கூட வளர்த்துக்கலாம். ஒரு க்ரோ பேக்கு மொட்டை, ஏன்னா மொட்டை மாடியில் வைக்கும்போது தம்பி நான் ஒரு பாட்டில் வச்சு வளர்க்குறேன்பா, பாட்டில் இந்த ஆரஞ்சு காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா பாட்லேயும் ஒரு தொட்டிலேயே ஒரு க்ரோ பேக்கில் எல்லாத்துலேயுமே இந்த செடி காய்க்கும். மேக்ஸிமம் ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. இதெல்லாம் டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்த்துக்கலாங்க. நீங்கள் அதிகமாக தண்ணி விட தேவையில்ல, மீடியமாக தண்ணி விட்டாவே போதும். அப்பப்போ தொழு உரங்கள் ஓகேங்களா, மாட்டு எரு ஆட்டு எரு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா போதும். இல்லை பொங்க புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு கரைசல கொடுக்கலாம், இல்லை டிஏபி உரங்களும் கொடுக்கலாம் ஓகேங்களா. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரகர ஆரஞ்சு டேஸ்ட் வைஸ்லையும் நல்லா இருக்கும் ஓகேங்களா. எப்படி ஆரஞ்சு டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் பட் வந்து கட் பண்ணிங்கன்னா நல்லா ரெட் கலர் இருக்கும். அது புதிய வகையான ஆரஞ்சு வந்திருக்கு. விருப்பப்பட்டவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலே ஒரு ஃபேமஸான ஒரு பலாப்பழம்னா வந்து பார்த்தீங்கன்னா சிந்தூர் ஜாக்குன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஏன் பார்த்தீங்கன்னா சிந்தூர் ஜாக்குன்னு சொல்கிறாங்கன்னா இது உள்ள வந்து சோளம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வருங்க. சூப்பரான கமர்ஷியல் பர்பஸ் வெரைட்டி ஓகேங்களா. விவசாயிகளுக்கு ஒரு சூட்டபுளான ஒரு ரகம். இதோட லீஃபை பாருங்க, நல்லா பட்ட பட்டே அகல அகலமாக இருக்குது. இதோட நரம்புகள் எல்லாமே அப்படி பளிச்சுன்னு தெரியும். இந்த மாதிரி பலாலே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பல ரகங்கள் இருக்குது ஓகேங்களா. பலா பழத்துலேயே ஓகேங்களா. இதில் ஒன்றாவது வெரைட்டி தான் நீங்கள் பார்க்கறது. அது ஹோம் கிரவுண்ட் பிளான்ட் கொண்டு வந்திருக்கேன். சிந்தூர் ஜாக் கொண்டு வாங்க, சிந்தூர் ஜாக் கொண்டு வாங்க. நிறைய கஸ்டமர் கேட்டுருந்தீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி தான் இந்த வெரைட்டி வந்துச்சு. இப்போதைக்கு இப்போ நமக்கு நூறு பிளான்ட் வந்திருக்கு. விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட்டில் வச்சு தான் இந்த ஹைட் வந்திருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டாக கொண்டு வந்தேன். இப்போ பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட் இருக்குது ஓகேங்களா. ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி இருக்குது. தரமாக இருக்கும். இது பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் வைக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்குங்க, அற்புதமாக இருக்கும். டேஸ்ட்டில் குறை சொல்லவே முடியாது. ஒல்ல நல்ல ரெட் கலரில் இருக்கும் ஓகேங்களா. சோளம் எல்லாமே ரெட் கலர் இருக்கும். நீங்கள் ஒரு பழம் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்றா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் ஒரு பழத்தை விற்கலாம் ஓகேங்களா. கிலோ கூட வந்து பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூபான்னு கூட சொல்லி விற்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் உள்ள பழம்னா இந்த சிந்தூர் ஜாக் ஓகேங்களா. இது ஹோம் கிரவுண்ட் பிளான்ட், எல்லாமே பட்டிங் பிளான்ட்டு. நீங்கள் பிளான்ட் பார்த்துக்காங்க. பலா மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயும் நட்டாலும் பார்த்தீங்கன்னா மேடான பகுதியில் நடுங்க. நம்ம மழை பெய்ந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கக்கூடாது ஓகேங்களா. அந்த மாதிரி இடத்துல வச்சா தான் உங்களுக்கு வரும். அதே மாதிரி பலா மரத்தை நடும்போது மட்டும் அதிகமாக தண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்கிற இடத்துல நட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மஞ்சள் கலர் ஆறி கொட்டி போயிடும் ஓகேங்களா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா செடி நட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வறட்சி ஆவ ஆவ காய காய ஈரப்பதம் காய காய ஓட்டிங்கன்னா உங்களுக்கு செடியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா க்ரோத் இருக்கும் ஓகேங்களா. இதுக்கெல்லாம் எந்த மாதிரி உரம் கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு எரு மாட்டு எரு இந்த மாதிரி கொடுக்கலாம், இல்லை டிஏபி உரம் கொடுக்கலாம், இல்லை பத்தொம்பதுக்கு பத்தொம்பது கொடுக்கலாம். இது எல்லாமே நான் ஏன் டீட்டெயிலாக சொல்கிறேன்னா நிறைய கஸ்டமர் டவுட், ஒவ்வொரு செடி வாங்கினாவே இது ஏன் வரல, ஏன் இப்படி இருக்கா, ஏன் இருக்குன்னா என் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செடி வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாமே ட மைண்டில் ஏற்றிக்கலாம், அந்த செடி வளர்க்கணும் இப்படி தான்ப்பா அப்படின்னு ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் செடி வாங்காத முக்கியம் இல்லைங்க, செடி வளர்த்து நல்லா காய் வச்சா தான் உங்களுக்கு பெனிஃபிட் ஓகேங்களா. அந்த மாதிரி ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Sindoor jack home ground plant நம்மகிட்ட வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க வாங்கிக்கோங்க. தரமான பிளான், லிமிட்டான ஸ்டாக் தான். நிறைய டக்கு டக்கு டக்குன்னு புக் ஆகிட்டே இருக்கு. ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு முப்பது பிளான்ட் கிட்ட சேல்ஸ் ஆயிடுச்சு ஓகேங்களா. உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழம்லாம் நம்ம சாப்பிட்ருக்கே மாட்டேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா நானே ஆர்டர் போட்டு தான் அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஒரு லிச்சி, ஒரு ரம்புட்டான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோங்கான், இது மூணுமே கலந்த ஒரு மிக்ஸான பழத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. இது நான் ஆர்டர் போட்டால் ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபான்னு ஆர்டர் போட்டால் நிறைய நம்ம வீட்டில் நம்ம நர்சரியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுத்தேன். ஓகேங்களா பாஸ், ஒன்று கொடுத்தனா இல்லையா?
ஆ, எனக்கு கொடுத்தீங்க.
சாப்பிட்டே இல்லையா?
ஓடு மாதிரி இருந்தது, மேலே உடச்சி பார்த்துட்டு ஒயிட் கலராக இருந்தது.
ஆ ஆ ஆ அது மூணு கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது.
சாப்பிட்றதுக்கு ரம்புட்டான் லிச்சி மாதிரி இருந்தது. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். அது குழந்தைங்கள்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான பழம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெளிநாட்டுகளில் தான் அதிகமாக அந்த பழங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ நம்ம கிளைமேட்டுக்கும் வந்துருச்சு. ஓகேங்களா? செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒட்டுக்கணு. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட்டு நீங்கள் பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஹோம் க்ரோன் பிளான்ட். ஓகேங்களா? நீங்கள் ஹோம் க்ரோன்லாவே தாராளமாக நம்பி வாங்கலாம். அதுவும் பட்டிங் பிளான்ட்டு நீங்கள் வச்சு பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் எடுத்து உங்களுக்கு காய்களை வைக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வைக்கலாம். லேண்ட் வைக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லை வீட்டில் வைக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லை வந்து தோட்டத்தில் தோப்பில் வைக்கிறவங்க வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு ரேரான பழம். இந்த மாதிரி பழம்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு புத்துணர்ச்சி விட்டு ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்டில் இது ஒன் ஆஃப் தாட்டி இதில் வைட்டமின் கடன் நிறைய இருக்குது. என்ன பாஸ் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குது உனக்கு?
ஆ இருக்கு இருக்கு, சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஆ ஏன்னா நாங்கள் சாப்பிட்ருக்கோங்க, அதனால தான் நான் சொல்கிறேன்.
அதனால தான் நாங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுறோங்க.
நாங்களாம் வாங்கி வச்சு சாப்பிட்ருக்கேன். ஏன்னா இப்போ ஒரு கிலோ வாங்கினா நிறைய வந்துச்சு, இவ்வளோ வந்துச்சு, எல்லாருக்கும் கொடுத்த வரவங்களுக்கெல்லாம் டேஸ்ட் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இந்த பழச்செடி வராதனால தான் இப்போ வீடியோ போட முடியல. ஏன்னா இப்போ தான் வீடியோ போட்டால் உடனே நீங்கள் புக் பண்ணுவீங்க. அதனால் இப்போ ஸ்டாக் கொண்டு வந்துருக்கு, பத்து பிளான்ட் மட்டும் தான் இருக்குது. வேறு மக்களுக்கும் டுக்கு லாங் ஷாட் விருப்பப்பட்டவங்க புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா டுக்கு லாங் ஷாட் ஓகேங்களா? அதனால அழகாக டேஸ்ட் இருக்கும். விருப்பப்பட்டவங்க புக் பண்ணிக்கோங்க. இது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு செமி ஷேடு பிளேஸ் ஓகேங்களா? வெயிலும் நிழலும் அந்த மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா நல்லா வளரும்.
அதனால கலந்த மாதிரி.
ஓகே, வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரைன் ஃபாரஸ்ட் ப்ளம் ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளம் ரகத்தில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரைன் ஃபாரஸ்ட் ஒரு ஃபாரஸ்ட் ஒரு ரகம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாவல் பழம் டேஸ்ட் எப்படி இருக்குமோ சேம் மாடலுக்கு நிறைய பேர் கேட்பீங்க ரைன் ஃபாரஸ்ட் ப்ளம் இருக்கா இருக்கா இருக்கான்னு. உங்களுக்காகவே கிட்டத்தட்ட இருபது டு முப்பது பிளான்ட் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, அடியில் லீஃப் எல்லாமே மஞ்சள் கலராக தான் இருக்கும். ஏன்னாப்பா நான் ஃப்ரெஷ்ஷாக எதிர்பார்த்தா என்னப்பா இப்படி வந்திருக்குன்னு நிறைய பேர் கவலைப்பட தேவையே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட வரும்போது ஏன்னா மெச்சூரான பிளான்ட்டுங்க. பாருங்களேன் எத்தனை பிரான்ச்சஸ் வந்திருக்கு, எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆன பிளான்ட். ஓகே, அதனால் நீங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எடுத்து உங்களுக்கு பூ காய்களை வைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதர் டைப் தான். ஒரு லைட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் ஒரு மணத்தக்காளி எப்படி, ஒரு சுண்டக்காய் செடி எப்படியோ அந்த மாதிரி வளரக்கூடியதான் இந்த ரெயின் ஃபாரஸ்ட் ப்ளம். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாமா இல்லை நிலத்துல வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நிலத்துல வச்சாலும் சரி இல்லை ஒரு பாட்டில் வச்சாலும் சரி சூப்பராக வளரக்கூடியது ரெயின் ஃபாரஸ்ட் ப்ளம். ஓகேங்களா? டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா கருப்பு கலரில் தான் வரும். நாவல் பழம் டேஸ்ட் எப்படி இருக்கும், நல்லா சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சீட்ஸ் இருக்கும். செடியோட குவாலிட்டி பார்த்துக்காங்க. செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three and half feet to four feet ஹைட்டில் தரமான பிளான்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த நர்சரிலையும் ஒரு காட்டாத பழம்னா இதுதாங்க, சுப்பு சுப்பு ஃப்ரூட் ஓகேங்களா. இந்த சுப்பு சுப்பு ஃப்ரூட்டு வந்து யார் கொண்டாட வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான்.
இல்லை, நான் வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தேன். இந்த சுப்பு சுப்பு வந்து மரத்துலேருந்து ஒட்டுலேருந்து காய் காய்ந்து வெடிச்ச மாதிரி இருந்தது. ஆரஞ்சு கலரில் உள்ள ரெட் கலரில் கலந்த மாதிரி இருந்துச்சு. பழம் டேஸ்ட்டாக இருந்தது. அதனால வாங்கிட்டு வந்து வைக்க சொல்லியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ரூட் இது.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த செடியை நாங்களும் வந்து ரொம்ப ரொம்ப தேடி பார்த்து நம்ம முரளி பாஸ் சொன்னதுனால பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை கொண்டு வந்திருக்கோம் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டை ஒரு நாத்தா தான் கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டு ஆயிரம் ரூபாய் ஒரு செடியோட விலை. ஏன் இது சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போட்டா ஃபேமிலி ஓகே. நல்லா பெருசாக இருக்கும். நல்லா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சு மாதிரியே இருக்குங்க. ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு நுங்கு வந்து பார்த்தீங்கன்னா பழுத்தா எப்படி இருக்கும், அது உள்ள வந்து நாறு மாதிரி எப்படி வருமோ அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாய்லாந்தில் வியட்நாம்லாம் இதெல்லாம் பழத்தெல்லாம் உரிச்சு உரிச்சு காட்டியிருந்தாங்க. தலைவர் வீடியோ பார்த்துட்டு வந்து எங்கிட்ட கேட்டார், இந்த செடியை கொண்டு போகிறோம் எல்லாரும் கொடுக்கலாம் அப்படின்னு ஓகேங்களா. இது எப்பப்பா செடி நட்டால் எத்தனை வருஷத்துல காய் வரும்னு கேட்டீங்கன்னா ஒரு மூணு டு நாலு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா பழம் தர ஆரம்பிக்கும். இந்த லீஃபை பாருங்களேன், நல்லா ஹார்ட் ஷேப் நல்லா பெருசு பெருசாக இருக்கும் ஓகேங்களா. பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு பத்து பிளான்ட் அப்போ அவைலபிள் இருக்குது. சுப்பு சுப்பு ஃப்ரூட்டு உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க.
தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இது கொய்யா செடின்னு சொன்னால் நம்புவாங்க பாஸ்.
இது நம்பவே மாட்டாங்க. ஏன்னா இலை சுருட்டு சுருட்டுல மாதிரி இருக்கு, இலை சுருண்டுற மாதிரி இருக்கு, கொய்யா செடி மாதிரியே தெரியாது.
ஏன் ஆ இது வந்து பார்த்தா இது கொய்யா செடியிலப்பா என்னப்பா இது யாரப்பா நம்புவாங்க? நம்ம எல்லாருமே இங்கே வர கஸ்டமர்ல எல்லாமே சொல்லுவாங்க. இதோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கோவா ஓகேங்களா. ஏன்னா பார்த்தா இலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வளைவு வளைவாக இருக்கும். நீங்களே பாருங்களேன், இந்த மாதிரி வளைவு வளைவாக சுருண்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது லீஃபை பார்த்தாலே கொய்யா செடி மாதிரி தெரியாது ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா செடி தான். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கு ப்ரோ?
இது நார்மலாக சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ஆ ஆ ஏன் ஏன்னா இது எங்கள் நர்சரியிலே நாங்கள் மதர் பிளான்ட்டை வச்சிருக்கோம் ஓகே.
சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நிறைய வைக்குது. டேஸ்ட்டு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு.
ஏன்னா பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் வச்சிருக்கோம். இந்த ஹைட் வளர்ந்துருக்கு, நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருந்திருக்கு.
புதர் டைப்பில் சூப்பராக இருக்குது செடி.
நிறைய கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காய்களை வைக்க ஆரம்பிச்சிடும் பாருங்க. ஒன்று ரெண்டு பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா காய்கள் பாரு இருக்குது பாருங்க ஓகே. ஏன்னா நாட்டு கொய்யா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் தான் இருக்கும். அதுக்கு மேலே பெருசு வரவே வராது. நல்லா எல்லோ கலரில் பழுக்கும் ஓகே. ஆனால் பாருங்க பூக்கள் இறக்க ஆரம்பிச்சிருச்சு. இது தாராளமாக ஒரு பாட்டில் கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு பதினாறு இன்ச் பாட்டோ இல்லை ஒரு க்ரோ பேக்கு இல்லை வந்து ஒரு பெயிண்ட் டப்பாவில் கூட வச்சு நீங்கள் வளர்த்தனா கூட நாம் வீட்லேயே பழங்களை பறித்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சூப்பரான இருக்கும் ஸ்ப்ரிங்கோவா. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா காயே விட மாட்டாங்க இருக்கிறவங்க எல்லாருமே வேலை செய்கிறவங்க.
நாங்களே பறித்து போட்டுருவோங்க.
ஆ பாருங்க இவரெல்லாம் வந்து பிடிங்கி போனோடனே பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்ருவாரு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேமஸான ரகம் ஓகே. ஆனால் உங்களுக்கு யாருன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்ப்ரிங் கோவா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நாட்டு கொய்யா மாதிரி சின்ன சைஸில் வரக்கூடிய வெரைட்டி இது ஓகேங்களா. டேஸ்ட்டில் நான் கேரண்டிக்கே தரமாக இருக்கும், தரனா தரம் ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம்.
பழத்தை கலர்
அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நெட்மக்குன்னுவாங்க. ஜாதிக்காய் செடி நிறைய பேர் நம்மகிட்ட விரும்பி கேட்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தென்னையில் ஊடு பயிராக போடக்கூடிய எந்த பயிருப்பா நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தென்னையில் பாக்குத்தோப்பு இதெல்லாம் பாஸ் இந்த பயிர் வச்சுன்னா ரொம்ப ரொம்ப லாபம் ஓகே. நிறைய பேர் இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க.
இதில் ரொம்ப காஸ்ட்லி. ம்
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி சைடு, இந்த ஈரோடு சைடு இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் பொள்ளாச்சியில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நெட்டிருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிலோ அந்த பத்திரி வருது இல்லை, ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஐயாயிரம் மூணாயிரம் அந்த மாதிரி எடுக்கிறாங்க ஓகேங்களா. இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாம் தயாரிக்கிறாங்க, மெடிசன் கண்டென்ட்டுக்கு நிறைய யூஸ் ஆகுது. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பூச்சி வைக்கிறதுக்கு நிறைய மெடிசன் கலந்து வேல்யூ அதிகமான வேல்யூ ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரி, ஏன்னா நிழல்ல பகுதியில் தான் வளரும். அது மெயின். நிறைய பேர் வந்தோடனே ஜாதிக்கு வைக்கலான்னு போய் மொட்டை இதில் வந்து வெயில் வச்சா வராது பாஸ். இது இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, ஆ நிழல் இருக்கிற பாக்குத்தோப்பு, ஆ அந்த மாதிரி நிழல் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் வளரும்.
நிழல்ல இருக்கிற செமி செடியாக இருந்தால் பரவாயில்ல,
இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன நம்ம கேட்லாக்லேயே செக் பண்ணி பாருங்கள். விஸ்வஸ்ரீ இருக்கும், கேரளா ஸ்ரீ இருக்கும், ஸ்ரீலங்கன் இருக்கும், அப்புறம் கோல்டன், இது மாதிரி நாலு ரகமான ஜாதிக்காய் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நாலுமே நம்மளோட ஒரே ரேட்டு தான் ஓகேங்களா. நம்மளோட கேட்லாக்களுக்கு செக் பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு பல்கான குவான்டிட்டி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் தரமான பிளான்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாமே பட்டிங் பிளான்ட். அதுதான் பாருங்களேன், நல்லா மெச்சூரான பிளான்ஸ். இங்கே பாருங்கள், பட் பண்ணியிருக்காங்களா, அங்கே பாருங்கள் பட் பண்ணியிருக்காங்க. இதுலேயே பாருங்கள் டேக்கோட வந்துடும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வஸ்ரீ. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கேரளாவில் அந்த யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்ச ரகங்கள் நிறையவே இருக்குது ஓகேங்களா. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். நம்ம பிளான்டேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். கிட்டத்தட்ட இதெல்லாம் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காய் எடுக்க பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு வருமானங்கள்லாம் வந்து தானாக வர ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் வருமானம் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க.
புக் பண்ணிக்கோங்க.
வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் கிரேப்ஸ் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் திராட்சைன்னுவாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஜபோட்டிக்கான்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா மர திராட்சைன்னு கூட சொல்லுவாங்க. இத்தனை பேர்கள் அழைக்கூடிய தான் இந்த ஜபோட்டிக்கா. இதே இந்த பிளான்ட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் பிளான்ட் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துல இவ்வளோ தான் வளர்ந்துருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா கூட நம்ம உயரத்துக்கு தான் வளரும் ஓகேங்களா. அதில் தண்டு பகுதியில் ஃபுல்லாகவே என்ன வரும், காய் வரும்.
பூ அடித்து காய் வைக்கும்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் கூட்டிட்டு போய் காட்டியிருக்கேன் அந்த பழத்தை மரம் எல்லாமே எங்ககிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் வச்சிருக்கேன்.
எங்ககிட்டயும் நாங்கள் பதினாலு இன்ச் பாட்டில் வச்சுருக்கோங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா பூக்கள்லாம் எடுத்திருக்கு. அதுவும் நான் உணவு காட்டுறேன் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த தண்டு பகுதி ஃபுல்லாகவே நல்லா மெச்சூர் ஆன பிறகு இதில் தான் காய்கள் வரும். மற்ற பழங்கள்லாம் என்ன பண்ணுவோம், பூக்கள்லாம் பெருசு பெருசாக எடுத்து அப்புறம் தான் காய் வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தண்டு பகுதியிலேயே நல்லா முட்டை வச்ச மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வரும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை ஒரு அட்டைப்பூச்சி ஒட்டின மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திராட்சைலாம் ஒட்ட வச்ச மாதிரி இருக்கும் ஓகேங்களா. மரம் ஃபுல்லாக இருக்கும். நல்லா டேஸ்ட் வச்சு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாஸே சொல்லுவார். பாஸ் சொல்லு பாஸ்.
நல்லா கோலி சைஸில் பிளாக் கலரில் மாறிச்சுன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் பழம்.
ஆ
அப்படியே தண்டு ஃபுல்லாகவே நிறைய நெருக்கமாக வந்துட்டு இருக்கும்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா பழத்தெல்லாம் வெறும்
நாங்கள் நிறைய செடியில் நிறைய பழம் சாப்பிட்ருக்குங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா திராட்சை பழம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பழம் சைஸ் வந்து கோலி சைஸில் மாதிரி இருக்குங்கக்கா.
ஓகே. டேஸ்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
நான்
எல்லாமே ஒரே மாதிரி டேஸ்ட்டு தான். வெரைட்டிஸ் தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலர் பிளாக் கலரு, கொஞ்சம் ரெட் கலரு, பழத்தோட சைஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். பட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லா தாராளமாக வருது. நீங்கள் ஒரு டெரஸ் கார்டன் கூட வச்சு வளர்த்துக்கலாம். செமி சேடு இடம் இருந்தால் போதும், சூப்பராக வளர்றதுக்கு ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே ஃபாஸ்ட் க்ரோத்தில் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. நம்மகிட்ட நிறைய பழங்கள் பூக்களை இறக்க ஆரம்பிச்சிருக்கு ஓகே. இது எல்லாமே நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். பிளான்ட் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு நல்லா புஷ்டியாக இருக்குது. நீங்கள் பார்க்குறது வந்து ரெட் ஹைப்ரிட், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்காலேட்டு, அப்புறம் வந்து எஸ்காலே ரெட் ஹைப்ரிட்ல ஜெயிண்ட் இருக்குது, அப்புறம் க்ரீன் கிறிஸ்டல் இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே கேட்லாக்ல இருக்குது. செக் பண்ணி பார்த்து வாங்க அடுத்தது பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஐனி பலா ஓகேங்களா.
புக் பண்ணிக்கோங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐனி பலான்னு சொல்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பலா பலான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக போனது. கொரோனா டைமில் எல்லாமே இதுதான் ஃபேமஸாக போனது. ஏன்னா ஒரு பலாப்பழம் ஒரு குட்டி உண்டு பலாப்பழமே கிட்டத்தட்ட நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் எப்போ திருநெல்வேலி, தென்காசி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், கேரளா இதெல்லாம் போனீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பலாப்பழ சீசன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வச்சிருப்பாங்க. அப்படியே மேலே இருக்கிற தோலை உரிச்சிங்கன்னா அப்படியே வந்துடும், அப்படியே சாப்பிட்டுக்கலாம் ஓகேங்களா. குட்டி குட்டி சோலையாக அழகாக இருக்கும், கொத்து கொத்தா காய்க்கும், நல்லா ரவுண்ட் ஷேப்பில் எல்லோ கலர் ஓகேங்களா. இது மஞ்சள் கலர் அயனி பழம் நிறைய பேர் வேணும் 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 நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதில் ஒட்டுக்கணுங்க நம்ம ஊருக்கு கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட் ஹைட் பாருங்க, எல்லாமே பட்டிங் பிளான்ட் ஓகேங்களா. பிளான்ட் லீஃப் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க, கறிப்பழ லீஃப் மாதிரி தான் வரும். இது சூப்பரான வெரைட்டி. இது பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய் வைக்க ஆரம்பிச்சிருது. மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரம்மு போட்டு வச்சிங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். லேண்டில் வைக்கும்போது டேரெக்டான சன்லைட்டில் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் இருக்குது. ரெண்டு டு மூணு வருஷம் காய் வந்துடும். டேஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பலா பழ டேஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருக்கும், ரெண்டு மிக்ஸ் ஆன மாதிரி இங்கே நிறைய பேர் விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. குட்டி குட்டியாக இருக்கும் ஓகேங்களா. இது கமர்ஷியலாக வைக்கிறதா வச்சுக்கலாம், தோட்டம் வைக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வீட்டில் வைக்கணும்னு வச்சுக்கலாம், பெரிய மரமாக வரும் ஓகேங்களா. உங்களுக்கு யாருன்னா அயனி பழ செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக சூப்பரான பிளான்ட் வந்திருக்கு. பிளான்ட் எல்லாமே பார்த்துக்காங்க. இதுல இருந்து ஒரு பிளான்ட் எடுத்து அனுப்ப போகிறோம் ஓகேங்களா. லிமிட்டடான ஸ்டாக் இருக்குது. நிறைய பேர் எங்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணியா டேரெக்டாக வந்து எல்லாருமே கேட்ட செடி தான் இந்த அயனி பழம். உங்களுக்காக ஒட்டு கணக்கு கொண்டு வந்திருக்கேன், வேணுமாக்கணும் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா, ஏன்னா வெத்தலை செடி மாதிரி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா மல்பெரி ஓகேங்களா. இந்த மல்பெரியில வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் மல்பெரி தான் நீங்கள் பார்க்குறது. இதோட லீஃபை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்ட் ஷேப் நல்லா பட்டை பட்டை பெருசாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே காய்கள் வரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி விடணுங்க ஓகேங்களா. மாதத்துக்கு ஒரு டைம் ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விடும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஏன்ப்பா மல்பெரியில் விற்கிற இதோட ரேட் ஏன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோ பழத்தோட நீட் சைஸ் பாருங்களேன், நல்லா புழு மாதிரி நூடுல்ஸ் மாதிரி நல்லா நீட்டு நீட்டமாக இருக்குது. தான் பிரேசிலியன் டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகாக ஒரே ஒரு செடி தான் எந்த அளவுக்கு காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்க ஓகேங்களா. மல்பெரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தண்ணி விடனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலையெல்லாம் காஞ்சி போன மாதிரி தான் உங்களுக்கு பிளான்ட்டே ரிசீவ் ஆகும். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா துளிர் வந்துடும் ஓகேங்களா. இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு பிளான்ட் வருது, ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள் கிடைக்குது, இல்லை நாலாவது நாள் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக எல்லாம் சுருங்கி போய் மாதிரி தான் வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி விட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு புதுசாக லீஃப் வந்து இந்த மாதிரி காய்களை வைக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. பாருங்க எந்த அளவுக்கு கொத்து கொத்தா காய் வச்சிருக்குன்னு, இங்கே பாருங்க கொத்து கொத்தா காய் வச்சிருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்ல இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லையர் பிளான்ட் ஓகேங்களா. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். கேட்லாக்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நல்லா வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீன் கலர்ல இருக்கும். அப்புறம் பழு பழக்க பழக்க வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, ஆரஞ்சு கலரு, நல்லா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் இருக்கும். ஏன் இது சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை நோயாளிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரத்த டெஸ்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு அணுக்கள் கம்மியாக இருக்குது, வெள்ளை அணுக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஆனால் இந்த மல்பெரி பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து நீங்கள் மல்பெரி பழத்தை சாப்பிட்டு போய் ரிசல்ட் எடுத்தீங்கன்னா போதும், அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். எவ்வளோ ஆச்சரியப்படுவாங்க டாக்டர், எப்படிப்பா உனக்கு டக்குன்னு ஏறிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மல்பெரி ஃப்ரூட்டில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்கள்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஃப்ரூட்டில் இது ஒன் ஆஃப் the variety. நாமளே கூட நிறைய விரும்பி சாப்பிடலாம்.
ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மல்பெரி ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணும், நம்ம உடம்புக்கு ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து பிளான்ட் வேணால் நம்மகிட்ட தரமான பிளான்ட்ஸ் இருக்குது, வேணுமா கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் வச்சுக்கலாம், இல்லை டெரஸ் கார்டன் வைக்கணும் வச்சுக்கலாம். அப்பப்போ ட்ரிம் பண்ணி விட்டுக்கணும் ஓகே. ஆனால் ஒரு பாட்டில் கூட வச்சு வளர்த்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தம்பி எனக்கு சின்ன இடம் தான் இருக்குது, அதில் வச்சு வளர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சின்னதாக ஒரு ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இருந்தாவே போதும், அதிலே வளர்த்து நம்ம அப்பப்போ கட் பண்ணி விட்டு இலையெல்லாம் பிச்சு விட்டுக்கினா போதும், உங்களுக்கு காய்கள் வர ஆரம்பிச்சு ஓகேங்களா. நிறைய பேர் மல்பெரி வச்சிருப்பீங்க, நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுப்பா முன்னமே காய் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி வளர்ந்தா நல்லா கட் பண்ணி விட்டுட்டு வெட்டி விட்டுருங்க, இலையெல்லாம் பிச்சு விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு கணுவு கணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிரும் ஓகேங்களா. பிரேசிலியன் மல்பெரி தரமான பிளான்ட்ஸ் வந்திருக்கு, பார்த்துக்காங்க. விருப்பப்பட்டவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தாய் பனானா சப்போட்டா ஓகே. நம்ம கேட்லாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பனானா சப்போட்டான்னு இருக்கும். இதிலே நிறைய பேர் பெரிய செடி வீடியோ போட்டிருந்தா, தம்பி எனக்கு வந்து பெரிய செடி வேணாம், எனக்கு சின்ன செடி வேணும், சின்ன செடியோட ஹைட் எப்படி இருக்கோ அது எத்தனை நாள் காய் வரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர் ஃபீட் இருக்கும் ஓகேங்களா, ஒரு நாலு அடி இருக்கும். எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் ஓகேங்களா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி. இது வந்து ஒட்டு செடினால வந்து பார்த்தீங்கன்னா இலப்ப நாத்துல தான் ஒட்டு கட்டியிருப்பாங்க. அதனால நீங்கள் பிளான்டேஷன் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு மேலே வரைக்கும் மூடிடணும். பாருங்க, ஒட்டு இங்கே இருக்குதா, இதுக்கு மேலே வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணிடுறீங்க. அப்போ இதுலேருந்து வந்துச்சுன்னா போதும் உங்களுக்கு காய்களே வைக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது முள்ளு மாதிரி வளர்ந்து வரும், உங்களுக்கு ஒரு காய் கூட வைக்காது ஓகேங்களா. சப்போட்டா மரத்தை பொறுத்த வரைக்கும் சரி, நீங்கள் மாமரத்தை பொறுத்த வரைக்கும் சரி, எந்த ஒட்டு கன்று வாங்காலும் ஒட்டை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல மூடிடுங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதனால தான் அதை சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பனானா சப்போட்டா. இதோட லீஃப் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வாழை வருங்க, நல்லா லென்த்து லென்த்துக்கு ஒரு ஃப்ரூட்ஸு நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டு போட்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். நிறையா கொத்து கொத்தாக காய்க்கும் ஓகேங்களா. நிறையா அப்படியே உங்களுக்கு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் தான். இது இந்த சீசன் தான் காய்க்கும், அந்த சீசன் தான் காய்க்கும் கிடையாது. சப்போட்டா வந்து ஒரு டைம் காய் முடிச்சா திரும்ப பூ எடுத்து காய் வைக்கும், அப்படி கண்டினியூஸாக ரெகுலராக காய் வைக்கும். இதில் பனானா சப்போட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டுள்ள ஒரு சப்போட்டா. உங்களுக்கு யாருன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாருங்க, ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நம்மகிட்ட வந்து நூறு பிளான்ட்ஸ் கிட்ட ஸ்டாக் இருக்கு. எல்லாமே கிராஃப்டிங் பாருங்க, எல்லாமே பிளான்ட் பாருங்க, இங்க பாருங்க, இது பாருங்க, எல்லாமே பாருங்களேன், இங்க பாருங்க, இந்தா இங்க பாருங்க, இங்க பாருங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா இலப்ப பாலை ஒட்டு கட்டி இருக்காங்கல்ல, அதுலேருந்து வந்திருக்கு பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இலப்ப நாற்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணி விட்டுறணும். ஏன்னா ஒட்டுக்கு மேலே வர வரைக்கும் மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வராது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா என் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் செடி வாங்கினா கூட உங்களுக்கு செடி வளர்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகேங்களா. இந்த டிப்ஸ் பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பனானா சப்போட்டா யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சின்ன செடி வாங்கி நீங்கள் க்ரோத் பண்ணிக்கலாம். இது சின்ன செடி வாங்கி நீங்கள் ஒரு மொட்டை மாடியிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்லையோ இல்லை வந்து ஒரு க்ரோ பேக்கோ இல்லை ஒரு பாட்டோ ஒரு ட்ரம்லேயோ வச்சாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு கொத்து கொத்தா நிறைய காய்க்கும். அதுலேயே பழங்கள் பறித்து சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க அடுத்தது போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஒவ்வொரு வீடியோவும் பொறுமையாக நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செடிகள் வாங்கிக்கோங்க. தாராளமாக நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்ஸாக உங்களுக்கு அனுப்புவோங்க. அதே மாதிரி செடியோட விலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கேட்லாக் இருக்குது, வாட்ஸ்அப்பில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. ஒரு செடியோட ஹைட் என்ன இருக்கும், என்ன ரேட்டு, என்ன ரகம் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தரமான பிளான்ட்ஸ் வேணும்னு நம்ம நம்பி தாராளமாக வாங்கலாம். இல்லை நேரடியாக வந்து வாங்கினா கூட நேரடியாக நர்சரிக்கு வந்து வாங்கிக்கலாம் ஓகேங்களா. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுடன் விரைவது கதிர். Bye bye friends.